உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சமபந்தி நிகழ்வு நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் RV Sajeevana தலைமையில் இன்று சமபந்தி நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சுற்றுவட்டார பகுதிகளான போலானந்தபுரம், சின்னமனூர், கருங்கட்டான்குளம், முத்தலாபுரம், சின்ன ஓவலாபுரம் ஆகிய கிராமங்களுக்கு இன்று சமபந்தி நடைபெற்றது. சின்னமனூர் சாமிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து சுமார் 3 தலைமுறைகளாக வீடு கட்டி குடியிருந்து வருவதாகவும் அதற்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டுமென கேட்டு இன்று ஜமபந்தியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈடுபட்டனர். அப்போது 3 தலைமுறைகளாக சின்னமனூர் சாமிக்குளம் பகுதியில் நாங்கள் குடியிருந்து வருகிறோம். குடியிருப்பதற்கு சான்றாக வீட்டு வரி, மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு ஆகிய பல்வேறு ஆவணங்கள் வைத்துள்ளதாகவும் பலமுறை அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்துள்ளோம். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தற்போது உத்தமபாளையத்தில் நடைபெற்ற சமபந்தி நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரிடம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி விண்ணப்பம் கொடுத்துள்ளதாக கூறினர்.